ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷில் உள்ள பைரெட்டிப்பல்லி ஆட்டு சந்தை. இந்த ஆட்டு சந்தை சனிக்கிழமைனா நடக்கும். இந்த ஆட்டு சந்தையில் வந்து வெள்ளாடு, செம்மறி ஆடு ஒரு ஜோடி சின்ன ஆடுங்கன்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய் வரைக்கும் போகுது. ஒரு ஜோடி ஆடு 15,000 ரூபாய் போகுது வெள்ளாடு. அது வந்து பேசி குறைச்சி ஒரு 11,000 ரூபாய், 12,000 ரூபாய், 13,000 ரூபாய் ஆட்டு சைஸை பொறுத்து எடுத்துக்கிறாங்க. இதே செம்மறி ஆடு அப்படின்னு சொன்னிங்கன்னா ஒரு ஜோடி வந்து 15,000 ரூபா. அதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் 20,000 ரூபா. அதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் 25,000 ரூபா. ஒரு 1000 2000 குறைச்சி வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ஆட்டு சந்தைக்கு தமிழ்நாடு அப்புறம் ஆந்திர பிரதேசில் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.